ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் பாப்பாலாம் டீ கடையில் நிற்கிறோம். காஃபி குடிச்சிட்டு மணி வந்து நாலு மணிக்கு கிளம்புனோம். மணி வந்து அஞ்சு ஆயிடுச்சு. இப்போ செல்வாவும் செல்வாவோட அண்ணாவும் நம்மளை வந்து பஸ் ஏற்றியோட வந்திருக்காங்க. சரி வாங்க நம்ம பஸ் ஏறி போகலாம். இப்போ வந்து இப்போ திருச்சி பஸ் ஸ்டாண்ட் ஜங்ஷன் வந்துட்டோம். இப்போ தியாவும் தர்ணிஸும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் வந்து சாப்பிட்டுட்டேன். இப்போ அவங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பூரி இல்லையா, முடிஞ்சிருச்சோம். அதனால ரோஸ்ட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட நம்ம அப்புறமா கண்டினியூ பண்ணுவோம். தஞ்சாவூர் போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பஸ்ஸில் வந்து ஒரு நேற்று நைட்டு வந்து நேற்று காலையில் வந்து செல்வா அஞ்சு மணிக்கு பஸ் ஏற்றி விட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம வந்து பதினோரு மணிக்கு திருச்சி வந்தோம். அப்புறம் ரெண்டு மணிக்கு வந்து தஞ்சாவூர் வந்தோம். அப்புறம் மூணு மணிக்கு வந்து பட்டுக்கோட்டை வந்தோம். மூணு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு களத்தூருக்கு வந்துட்டோம். நம்ம தியா தர்ணிஸை கூட்டிகிட்டு லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு இந்த ஒரு தடவை ஃபஸ்ட்டு தடவையாக நானே வந்து அங்கேருந்து திருப்பூர்லேருந்து நானே பஸ் ஏறி வந்துட்டேன். திருச்சி பஸ் வந்து செல்வாவும் செல்வாவோட அண்ணாவும் வந்து ஏற்றி விட வந்தாங்க. நான் வந்த பஸ்ஸில் எல்லா பஸ்லேயுமே பாட்டு வந்து ஓடிட்டு இருந்துச்சு. திருச்சி பஸ்லேயும் பாட்டு ஓடிச்சு, தஞ்சாவூர் பஸ்ஸில் ஏறினேன் அதுவும் பாட்டு ஓடிச்சு, பட்டுக்கோட்டை பஸ் ஏறினேன் அதுவும் பாட்டு ஓடிச்சு. இங்கே வந்து திருச்சி தமிழ் இறங்கையில் மட்டும்தான் பாட்டு ஓடலை. வந்து அவசர அவசரமாக இறங்கிட்டு அப்புறம் எங்கள் மாமாவுக்கு வந்து குஸ்கா சாதம் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமேட்டு எங்களுக்கு வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன். காலையில் வந்து நாங்கள் வந்து திருச்சியில் சாப்பிட்டோம், தோசை சாப்பிட்டோம். அதுக்கப்புறமேட்டு மதியம் வந்து இங்கே வந்து சாப்பாடு ஒரு மீல்ஸ் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு அதோட அப்புறம் நைட்டுக்கு மாவு வாங்கிட்டு வந்திருந்தேன். நைட்டு வந்து மாவு வாங்கிட்டு வந்து தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு படுத்துட்டேன். இப்போ காலையில் எழுந்துச்சி அவசர அவசரமாக தண்ணி பிடிச்சி, ஏன்னா நம்ம வந்து ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து எல்லாத்தையும் எடுத்து கிடுத்து வச்சுட்டு போவோம். ஊருக்கு போகும்போது கஷ்டமாக இருக்குது, வரும்போதும் கஷ்டமாக இருக்குது. ஏன் தெரியுமா? இங்கே நம்ம என்ன பண்ணுவோம், அடித்து பிடிச்சி எல்லாத்தையும் துணிலாம் துவைச்சி கிடிச்சி மடித்து வச்சுட்டு வீடெல்லாம் கூட்டி வச்சுட்டு தண்ணிலாம் எதுவும் இருந்துச்சுன்னா கீழே ஊற்றிட்டு, ஏன்னா பழைய தண்ணி ஆயிரும், புழு கிழு வச்சுன்னு பூ க பழைய தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு குடத்தெல்லாம் கமுத்து வச்சுட்டு போயிட்டு வந்துடுவோம். அங்கே போனோம்னா அப்புறம் செல்வாக்கு வேறு சுத்தம் பண்ணி கொடுக்கணும். வீடை சுத்தம் பண்ணுன்னா நான் இங்கே வேறு எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு போகணும். அங்கே போய் செல்வாவோட வீடு வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஒரு வாரமாக இருந்துட்டு இங்கே வந்துட்டோம். இங்கே வந்தோம்னா எப்படி இருக்கும், நம்ம போட்டு போனது எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குமா, வீடெல்லாம் ஒரே மண் குப்பை, எலி வந்து பேப்பர்லாம் கடிச்சு போட்டு எலி வேற. தண்ணி ஒரு குடம் வச்சுட்டு போனேன். மொத்தம் எங்கள் வீட்டில் மூணு குடம், ஒரு வாளி ரெண்டு குடம் பிடிச்சி வைப்பேன். அந்த வாளியும் குடமும் எடுத்து கட்டில் கடியில் கமுத்து போட்டு ஒரு குடம் வச்சுட்டு போனேன். அதுவும் வந்து கொஞ்சம் அழுக்கு தண்ணியாக இருந்துச்சு. அப்புறம் எங்கள் பக்கத்து வீட்டுக்கார அக்காட்ட சொல்லி மோட்ரு போட்டு எல்லாத்துலேயும் தண்ணி பிடிச்சி எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். நேற்று நைட்டு முடிச்சிட்டேன். அப்புறம் இன்றைக்கி காலையில் வந்து எங்கள் வீட்டில் பைப்பில் வந்து புது தண்ணி வந்துச்சு. தண்ணி வந்ததில் வந்து இன்றைக்கி காலையில் எல்லாத்தையும் எல்லாத்தையும் கழுவி குடிக்க பிடிச்சி வச்சுட்டு குளிச்சுட்டு தியா தர்ணிஸை குளிக்க வச்சுட்டு ஸ்கூலுக்கு கொண்டே விட்டுட்டு வந்தாச்சு. இப்போ இன்றைக்கி வந்து தர்ணிஸுக்கு வந்து ஸ்கூலில் யூனிஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். நல்லா பெரிய சட்டை தான், சட்டையாக தான் கொடுத்துருக்காங்க. சட்டை கொடுத்தாங்க.
சட்டை. கேர்ள்ஸுக்கு வந்து பாக்கெட் இருக்காது, பாய்ஸ்க்கு வந்து பாக்கெட் இருக்கும். இது எதுக்கு கொடுத்துருக்காங்க இன்னைக்கு புதுசாக அப்படின்னா வந்து வர ஆகஸ்ட் வந்து சுதந்திர தின விழா இல்லையா, அதுக்கு வந்து கொடியேற்றருக்கு போட்டுட்டு வர சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை போட்டுட்டு வரணும். ட்ராயரும் வந்து இந்த தடவை பெருசாக தான் கொடுத்துருக்காங்க. போன தடவைலாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கும் ட்ராயர். இதுலேருந்து இது வரைக்கும் தான் இருக்கும் ட்ராயரு. இப்போ கொஞ்சம் லாங் லாங்காகவே இருக்குது. தர்ணிஸ் வந்தோடனே தர்ணிஸோட இடுப்பு வச்சு சைஸ் வச்சு தச்சுட்டு வரணும். ஏன்னா இது இது இடுப்பு கொஞ்சம் பெருசாக இருக்குது தர்ணிஸுக்கு. அதனால் அவருக்கு இந்த பட்டன்லாம் இருந்தால் பிடிக்காது. இங்கே பாருங்க, பட்டன் இருக்கா, இந்த இடத்துல ஹோல்ஸ் இருக்கா, அந்த ஹோல்ஸில் இந்த பட்டனை போடணும். அவனுக்கு வந்து பட்டன் இருக்கக்கூடாது. இப்படி மாட்டுற மாதிரி கொக்கியும் இந்த இடத்துல அந்த இதுவும் தான் இருந்தால் பிடிக்கும். அதை போய் டெய்லர்கிட்ட போய் வச்சுட்டு வரணும். நம்ம வந்து இன்னைக்கு ஆ மறுபடியும் அங்கே செல்வா வீடை சுத்தம் பண்ணிட்டு வந்து இங்கே வந்து இங்கே எல்லாத்தையும் கழுவி கிழுவி சுத்தம் பண்ணி, எங்கள் அத்தை இந்த தடவை வரல. எங்கள் அத்தையே சொல்லிட்டாங்க, நீ ஒரு ஆளாக வந்து வேலையை வந்து இழுத்துக்காத, கொஞ்சம் கொஞ்சமாக துணி துவ அப்படின்னு. ஏன்னா நம்ம வந்து அங்கே பர்த்டேலாம் கொண்டாடினது வந்து ரெண்டு ட்ரெஸ் மூணு ட்ரெஸ்ஸு. காலையில் கோயிலுக்கு போகையில் வந்து சுடிதாரில் போனோம். சாயந்தரம் கேக்கு வெட்டையில் மூணு மணிக்கு கேக்கு வெட்டையில் புடவையில் மாறிட்டோம். மறுபடியும் நைட் சாப்பாடு சாப்பிடையில நைட்டிக்கு மாறியாச்சு. அதனால் மூணு ட்ரெஸ்ஸு, தியா தானிஸ் ரெண்டு ட்ரெஸ்ஸு, கோயிலுக்கு வரையில ஒரு ட்ரெஸ்ஸு, கேக் வெட்டையில் ஒரு ட்ரெஸ்ஸு, ரெண்டு ட்ரெஸ்ஸு அதெல்லாம் போட்டுட்டு வந்து மறுபடியும் அங்கேருந்து இங்கே ஊருக்கு வரையில போட்டுட்டு வந்த ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே வந்து துவைச்சி இன்றைக்கி கொஞ்சம் துணி துவைச்சி நான் காய போட்டேன். இன்னும் வந்து இன்னும் கொஞ்சம் துணி இருக்குது இருக்குன்னா அந்த கொடியில் அவ்வளோ துணி கிடக்கு, அதெல்லாம் இன்னும் துவைக்கணும், காய போடணும். இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து நண்டு வாங்கியிருக்கேன். நண்டு வச்சு ஏதாவது குழம்பு வைக்கலாம் அப்படின்னு நான் வாங்கியிருக்கேன். மேக்ஸிமம் எதுவுமே வாங்க மாட்டோம். தியா மீன் வந்து வாங்க மாட்டோம். மீன் வந்து தரணீஷ் தியாவுக்கு பிடிக்கும், ஆனால் தரணீஷுக்கு பிடிக்காது. திருண்டா சாப்பிட்டே இருப்பான். திருண்டு முள் வந்துச்சுனாலும் எடுக்க மாட்டான். ஆனால் தியா வந்து பார்த்து பொறுமையாக என்னதான் நம்ம எடுத்து கொடுத்தாலும் அவளும் பார்த்து ஒருக்கா முள் இருக்கான்னு செக் பண்ணிட்டு சாப்பிடுவான். ஆனால் தரணீஷா அப்படி இருக்க மாட்டான். என்னதான் எடுத்து கொடுத்தாலும் எனக்கு முள் இருக்குது, வேணாவே வேணாம். அதுல முள் இருக்காது, ஆட்டோடே ஆட்டோமேட்டிக்காக முள் இருக்காது. ஆனால் அவன் முள் இருக்குன்னு சொல்லிட்டு திப்பிடுவான். அதனாலேயே மேக்ஸிமம் நாங்கள் வந்து மீன் வாங்க மாட்டேன். இறாலும் சாப்பிட மாட்டான். நண்டில் மட்டும் தியாவும் சரி தரணீஷும் சரி அவங்க அப்பா வந்து கடிச்சு லாலிபப் மாதிரி எடுத்து அந்த சதையோடு எடுத்து கொடுப்பாங்க, அதனால் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து வாங்கியிருக்கேன். அதை வா நண்டு சமைக்கிற வீடியோ வேணும் அப்படின்னா நிஷா விளாகில் போய் பாருங்கள், அதில் வரும் நண்டு ரெசிபி வரும், பாருங்கள். சரி ஓகே, இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, ஏதாவது சந்தைக்கு போனோம்னா விளாக் பார்க்கலாம், போடலாம். அதுக்கப்புறம் அவ்வளோதான். தனிஷுக்கு இப்போ தான் ஸ்கூலில் கூப்பிட்டு கொடுத்தாங்க. போயிட்டு இப்போ தான் நான் வந்து வந்து புடவை போட்டிருந்தேன், புடவை கட்டியிருந்தேன், அவுத்துட்டு அதுக்கப்புறம் சரின்ட்டு ஃப்ரீயாக இப்போ தான் உட்காந்து பேசுகிறேன். அன்னைக்கு காலையில் பாப்பா பாப்பா வந்து பால்வாடி போயிட்டு வந்துட்டாங்க. எப்பயும் பால்வாடி பாப்பா வந்து பன்னெண்டரைக்கு முடிஞ்சிடும். ஏன்னா அவங்க வந்து ஒரு மணிக்கு போகிறவங்க, அதனால் பன்னெண்டரைக்கு வந்து கூப்பிடுவ கூப்பிட்டு கூப்பிட்டுக்க சொல்லுவாங்க. அதே பன்னெண்டரைக்கு தான் தரணேஷுக்கு வந்து சாப்பாடு பெல் அடிச்சிருவாங்க. சாப்பாடு இங்கேருந்து எடுத்துக்கொண்டு போய் தரணேஷுக்கு ஊட்டி விட்டுட்டு அப்புறம் தியாவை அழைச்சிட்டு வருவேன். தியா ஸ்கூலில் வந்து செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் என்ன பண்ணுவாங்கன்னா முட்டை கொடுக்க மாட்டாங்க, சுண்டல் பச்சை பயிறு அந்த மாதிரி கொடுப்பாங்க. இன்னைக்கு தியாவுக்கு வந்து சுண்டல் தான் கொடுத்தாங்க. பாப்பா பார்த்துக்கிட்டே இருக்கா, என்னதான் பேசுகிறா அப்படின்னு. அவங்க அப்பாட்ட இங்கேருந்து போனோடனே அவங்க அப்பா வாங்கி வச்சிருந்த கலர் கலர் பாசியை தான் வாங்கிட்டு வந்து கழுத்தில் போட்டிருக்கா. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பாய். எனக்கு வந்து வேர்க்குது, ஃபேன் ஆஃப் பண்ணணும். பாய். நெக்ஸ்ட்டு விலாகில் இன்ட்ரெஸ்டான விலாகில் பார்க்கலாம்.